சென்ற கல்வியாண்டில் நடைபெற்ற சர்வதேச தேசிய மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்களை வென்ற மாணவ மாணவியர்களுக்கும் அதேபோல பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளுக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்குகின்ற இந்த சிறப்பான விழாவில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமையாக பெருமையடைகின்றேன் இந்த விழாவில் பங்கேற்கும் வாய்ப்பை எனக்கு தந்த பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அருமை நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யா அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டே நீங்கள்லாம் வீட்டில் ரிலாக்ஸ்டாக இருந்திருக்கணும் இங்கே அழைத்து வந்து விட்டார்களே என்று அந்த கவலை ஏதுமின்றி உற்சாகத்தோடு இங்கே வந்திருக்கிறீங்க அந்த உற்சாகத்தோடு வந்து அமர்ந்திருக்கிறீங்க உங்களை பார்க்கும்போது அதே உற்சாகமும் மகிழ்ச்சியும் எங்களுக்கும் வந்திருக்கிறது திராவிட இயக்கத்தில் இருந்து வருகின்ற ஒவ்வொரு தொண்டனுக்கும் படிக்கின்ற மாணவர்களை பார்த்தால் ஒரு தனி மகிழ்ச்சி ஏற்படும் அதற்கு ஒரு எடுத்துக்காட்ட ஒரு நிகழ்ச்சியை ஒரு நிகழ்வை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் ஒருமுறை தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தை முடித்துவிட்டு சாலையில் அவருடைய வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார் அந்த வழியாக பெண் குழந்தைகள் பள்ளிக்கூடம் முடித்துவிட்டு அவங்க யூனிஃபார்மில் போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க தொண்ணூற்றி நாலு வயசு அப்போ பெண் தந்தை பெரியாருக்கு தொண்ணூற்றி நாலு வயசு அவருடைய வேனில் உட்கார்ந்தபடி அவருடைய வாகனத்தில் உட்கார்ந்தபடியே அந்த காட்சியை பார்த்துவிட்டு ஒரு சின்ன குழந்தையை போல உற்சாகமாக அந்த பெண் குழந்தைங்க யூனிஃபார்ம் போட்டு வந்த பெண் குழந்தைகளை பார்த்து கை தட்டி ரசித்து மகிழ்ந்தார் இதற்குத்தானே நான் காலம் முழுக்க போராடினேன் திராவிட இயக்கத்தின் பலனை இதோ நான் என் கண்மூடனே பார்த்துட்டேன் அப்படின்ற அந்த மகிழ்ச்சி தான் தந்தை பெரியாரை மகிழ்ச்சியில் துள்ளச் செய்தது மாணவிகள் பள்ளிக்கு நடந்து போவதை பார்த்த பெரியார் மகிழ்ச்சி அடைந்தார் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது மாணவ மாணியர் பள்ளிக்கு நடந்து போகக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு பஸ் பாசனை வழங்கி பேருந்து திட்டத்தை அளித்து பஸ்ஸில் போக வச்சார் நம்முடைய முத்தமிழிகர் டாக்டர் அவர்கள் தந்தை பெரியாருக்கும் முத்தமிழ கலைஞரவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சி தான் இன்றைக்கு இங்கே வந்துள்ள மாணவ செல்வங்களை உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கள் அத்தனை பேருக்கும் ஏற்படுகின்றது இந்த மகிழ்ச்சி எல்லா நாளும் தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஒரே லட்சியம் நம்முடைய குழந்தைகள் அனைவரும் பள்ளி படிப்பை நன்றாக படிக்க வேண்டும் பள்ளி படிப்பை முடிக்கிற அத்தனை மாணவர்களும் பள்ளிப்படிப்பு மட்டும் பத்தாது உயர்கல்வியிலும் சேர வேண்டும் உயர்கல்வியை படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் இன்ஜினியர்களாக ஆராய்ச்சியாளர்களாக டாக்டர்களாக அரசு அதிகாரிகளாக பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய ஒரே லட்சியம் அதற்கு ஏற்றவாறு தான் நம்முடைய முதலமைச்சரவர்கள் பல திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை அரசு பள்ளி தனியார் பள்ளி என்று அவர் பிரித்து பார்ப்பது கிடையாது இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேணும்னா தனியார் பள்ளியில் இருக்கின்ற வசதிகள் அனைத்தும் அரசு பள்ளிகளுக்கும் வர வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு திட்டத்தையும் அவர் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு கல்வியில் இன்று முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது என்றால் அதற்காக நம்முடைய திராவிட மாநில அரசு எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு தனியார் பள்ளிகள் நீங்கள் அளிக்கின்ற ஒத்துழைப்பு மிக மிக முக்கியமானது இன்றைக்கு பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிகளில் சேராமல் இருக்கும் மாணவர்கள் எல்லாம் தொடர்பு கொண்டு அவர்களையெல்லாம் உயர்கல்வியில் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய அரசு தனி முயற்சி எடுத்து வருகின்றது அதே மாதிரி விளையாட்டில் சிறந்து விளங்குகின்ற மாணவர்களுக்கும் இந்த அரசு எல்லா வகையிலும் உதவ தயாராக இருக்கின்றது விளையாட்டுத் துறையில் சாதிக்கின்ற திறமையாளர்களுக்கு உதவிட தமிழ்நாடு அரசு முதன்முறையாக இந்தியாவிலே முதன்முறையாக தமிழ்நாடு சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் என்ற திட்டத்தை அறக்கட்டளை தொடங்கப்பட்டு இருக்கிறது இந்த அறக்கட்டளை மூலமாக நூற்றுக்கணக்கான விளையாட்டு வீரர்களுக்கு இதுவரை இந்த ஒரு வருடத்தில் மட்டும் ரூபாய் பத்து கோடி அளவில் அவங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை நிதி உதவி வழங்கப்படுகின்றது இது தவிர சர்வதேச தேசிய அளவிலான போட்டிகளில் சாதிக்கின்ற மாணவர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் வழங்கி நம்முடைய தமிழக அரசு கௌரவப்படுத்தி வருகின்றது ஊக்கப்படுத்தி வருகின்றது இன்றைக்கு இங்கே பாராட்டு சா சான்றிதழ்களை பெற்றிருக்கிற பள்ளி மாணவர்கள் நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை செய்கின்ற வகையில் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பதக்கங்களையும் கோப்பைகளையும் பெற வேண்டும் அதற்கு என்னென்ன தேவையோ அத்தனை உதவிகளையும் நம்முடைய தமிழக அரசு தர தயாராக இருக்கின்றது ஆகவே மாணவர்கள் நீங்கள் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வதில் மட்டும் நன்றாக கவனம் செலுத்துங்கள் இந்த நேரத்தில் மாணவர்களுக்கும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்ததற்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் படிப்பு என்று சொன்னால் பாடத்தில் உள்ளத்தை மட்டுமே வெறுமனே மனப்பாடம் செய்து எக்ஸாமில் எழுதி மார்க் வாங்குவது மட்டும்தான் கல்வி அப்படிங்கிறது கிடையாது உண்மையான படிப்பு என்றால் பாடத்தில் உள்ளதை நன்றாக புரிந்து கொண்டு படிக்க வேண்டும் அறிவை பயன்படுத்துவதற்கு மட்டும் எல்லா இடத்திலும் மரியாதையும் சிறப்பும் தானாக கிடைக்கும் அறிவை பயன்படுத்தாமல் வைத்திருப்பதால் எந்த பயனும் இல்லை பேரறிஞர் பேரணியன் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டை முன்னிட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை சென்னையில் திறந்து வைத்தார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்தார்கள் மதுரையில் பத்து லட்சக்கும் அதிக பத்து லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் அந்த நூலகத்துக்கு சென்று படித்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களில் இருந்து கலைஞர் நூலகத்துக்கு மாணவர்கள் படையெடுக்கின்றார்கள் விரைவில் கோவையிலும் திருச்சியிலும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைய இருக்கின்றது கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் படி வறுமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் இந்த சட்டத்தை செயல்படுத்துவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக விளங்கி வருகிறது இந்த சட்டத்தின்படி சேர்க்கப்பட்ட மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை ஆண்டுதோறும் தனியார் பள்ளிகளுக்கு அரசே வழங்க வேண்டும் என்பது சட்டம் விதி ஆனால் முந்தைய ஆட்சி காலங்களில் இந்த தொகை தாமதமாக தான் தனியார் பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டு வந்தது ஆனால் நமது திராவிட மாநில அரசு பொறுப்பேற்ற பிறகு சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை பள்ளிகளுக்கு வழங்க அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன இனிவரும் கல்வியாண்டுகளில் இந்த குழந்தைகளுக்கான கல்வி கட்டணத் தொகை அந்தந்த ஆண்டை வழங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள் எனவே அரசு பள்ளிகளின் வளர்ச்சியில் மட்டுமின்றி தனியார் பள்ளிகளுடைய முன்னேற்றத்திற்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கு நிறைய ஆசிரியர்கள் பெருமக்களும் வந்திருக்கின்றேன் எப்பொழுதும் சொல்வது போல உங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் இங்கே அந்த நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த தயானாநிதி மாணவர்களோட பேசும்போது சென்று கேலோ இந்தியா போட்டியின் பொழுது இந்திய வரிசையில் நம்முடைய மாநிலம் ஆறாவது இடத்தை பிடித்தது என்று சொன்னார் அது ஒரு சின்ன திருத்தம் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தை பிடித்தது முதல் முறையாக பதக்கப்பட்டியலில் கேலோ இந்தியா போட்டிகளில் இரண்டாவது இடத்தை தமிழ்நாட்டு வீரர் வீரராங்கனையை பிடித்தனர் ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள் பிடி பீரியடை தயவு செய்து கடன் வாங்கி மேக்ஸ் சயின்ஸ் வகுப்புகளை நடந்தாதீங்க என்றால் பள்ளிக் கல்வித்துறையின் அமைச்சர் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாலும் இந்த நிகழ்ச்சி நடப்பது ஜவஹர்லால் நேரு இன்டோர் ஸ்டேடியம் விளையாட்டுத் தடு கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு உடற்பயிற்சியும் விளையாட்டும் முக்கியம் நன்றாக விளையாடும் குழந்தைக்கு நல்ல நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும் நல்ல ஆரோக்கியம் இருந்தால் நன்றாக படிப்பார்கள் எனவே வீட்டை பகும் வகுப்புகளை கடன் வாங்குங்கள் என்று மேக்ஸ் சயின்ஸ் டீச்சர்களை மீண்டும் நான் கேட்டுக்கொண்டு இங்கு பாராட்டு சான்றிதழ்களை பெற்றுள்ள தனியார் பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்